மோடி பேசுறது ஒன்றும் புதுசு கிடையாது பார்த்துங்க. இதெல்லாம் அவன கொள்கையில் இருக்குது, அதாவது ஆர்எஸ்எஸோட கொள்கையில் இருக்குது. இங்கே அர்ஜுன் சம்பத் இதே கருத்தை பேசுவாப்புல. பேசிட்டு நம்ம சிறுபான்மையாக இருக்கோம், யார் சிறுபான்மையாக இருக்க நாட்டில் தெரியாது யாருக்கும், ஆனாலும் சொல்லிப்பானோம் நம்ம சிறுபான்மையாக இருக்கோம், நம்ம நிறையா குழந்தை பெற்றுக்கணும், இந்த மாதிரியான பிரச்சாரம்லாம் ஆர்எஸ்எஸ் ஒரு பிரச்சாரம் தான் பார்த்துங்க. இங்கே குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒரு இது இருக்குல்ல, அதுக்கு எதிராக பேசுறது தான் அவனுக்கு வேலை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ராம சீனிவாசன் சங்கி இருக்குல்ல, அது போயிட்டு பார்ப்பன மீட்டிங்கில் உட்காந்துக்கிட்டு ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பேசினுச்சு, நீங்களாம் நிறைய குழந்தை பெற்றுக்கணும், அதாவது 5-6 குழந்தை பெற்றுக்கணும் அப்படிலாம் பிரச்சாரம் பண்ணுச்சு. ஏன்னா அவங்க சிறுபான்மையாக இருக்காங்கன்னா அப்படின்னு ஆத்துனுச்சு. அதே ஆற்று தான் பார்த்துங்க, இந்தியாவில் யார் சிறுபான்மையாக இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நம்ம பேசுறதுக்கு இவனுங்க சிறுபான்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆற்றி ஓட்டு கேட்குது. நம்ம செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு அவனுக்கு தெரியும் பார்த்துக்குங்க. ஏன்னா என்ன, மத கலவரம் பண்ணோம், பிரிவினவாதம் பேசணும், ஜாதி கலவரம் பண்ணோம், இதெல்லாம் தூண்டி விட்டோம். முடிஞ்ச அளவு அரசுக்கிட்ட இருந்த நிறுவனங்கள்லாம் வித்துட்டானுங்க அவனுங்க. அதையா சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? நாங்கள் வந்தால் திரும்பி வந்தால் சொச்சம் இருக்குல்ல, ஏதாவது விட்டு வச்சிருக்கோம் அதையும் வித்துருவோம் அப்படி சொல்ல ஓட்டு கேட்க முடியும்? அப்படி கேட்க முடியாதுல்ல. அங்கே ராஜஸ்தானில் இருக்கவங்க புத்தி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் பார்த்துங்க. அதனால் அங்கே போயிட்டு என்ன பேச முடியும், யாருக்கு எதிராக பேச முடியும்? நீ பிரதமராக இருந்தாலும் கடைசி வரையும் அர்ஜுன் சம்பத் மாதிரி தான் பேச முடியும் பார்த்துங்க. எப்படி இங்கே ஒரு அல்லக்கை இருக்குல்ல அர்ஜுன் சம்பத், அது என்ன கெப்பாசிட்டியோ அந்த அளவுக்கு தான் மதிப்பிடுறாங்க மோடியையும். அதனால தான் நீ பிரதமராக இருந்தாலுமே ஆர்எஸ்எஸ்க்கு நீ அர்ஜுன் சம்பத் மாதிரி தான், ஒரு அல்லக்கை தான், அவ்வளோதான். அதனால் வளர்ச்சி திட்டத்தெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பார்த்துங்க. இவரெல்லாம் ஒரு பிரதமர், அதாவது 10 வருஷமாக பிரதமர் இருந்தவர் வந்து எதை வச்சு பிரச்சாரம் பண்ணுறாரு பாருங்க. மத கலவரம் பண்ணலாம், அவனுங்க வந்து இங்கே சொத்தை பிடிங்கிப்பானுவான் அப்படின்னு அல்ப அரசியல் பேசுறாரு பாரு. இந்த பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடுவாங்க, நீ அடுத்த டைம் ஆட்சிக்கு வந்து உட்காந்துருவ. அந்த நம்பிக்கையில தானே பேசுகிற. நம்ம செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க வக்கு இருக்கா? கிடையாது, ஒரு இழவும் கிடையாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அவன் வந்து நம்ம சொத்தை பிடிங்கிப்பான் அப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்க முடியும், அவ்வளோதான். மத கலவரம் பண்ணி தான் ஜெயிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.